இந்த கிரவுண்ட் சொல்லுங்க.
ஓ சார்,
பாஸ்கெட் பால் கோட்டெல்லாம் கிடக்கு.
ஓ, அது இப்போ இப்போ எங்க எம்பி மேம் எல்லாம் நிதியில
சார் அந்த தனிமைப்படுத்தப்பட்ட நிதியில செய்யப்பட்ட இது சிவாஜிலிங்கம் சார், நீங்கள் ஒரு பாஸ்கெட் பிளேயர் ஒன்று
வேற நீ வேற ஒரு விளையாடினா நீங்க சொன்ன நான் வந்து விளையாடுவோம் போது போர்டெல்லாம் அப்படி இல்லை.
தெரியும். அது கனகாலம் சார் போட்டது.
ஆ பருத்தித்துறையில் பாஸ்கெட் பால் கோ கோர்ட்டு எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
சிவாலிங்கம் சார்
அது அந்த நேரம் எம்பி மேல இருக்குல்ல, அது வந்துட்டு
ஓ யாரு யாரு போட்டது இது?
சிவாலிங்கம் ஐயா தான் ரெண்டு மூணு தடவை திருப்பி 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 வந்து அவர் எம்பியா இருக்கிற காலத்துல ஒரு பிச்சு போட்டோம்.
ஆ ஆ
இல்லை, இது இல்லை, கிளப்புக்கு வந்து கிளப் தானே.
சீமெ சீமெந்தெல்லாம் போட்டுக்கணும். ஆனால் மெயின்டைன் பண்ண நம்ம
ஓ, மற்ற தான் இல்லை, இவ்வளோ இல்லை.
அது சார் கம்ப்ளீட் பண்ணணும் இல்லை
திருப்பி பெயிண்ட் அடிச்சு போட்டு இல்லை டூர்னமெண்ட் வைப்போம்.
ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடல.
என்ன இதுல ஒரு பெயிண்ட் அடிச்சு போட்டு போட்டுனா
டூர்னமெண்ட் வைப்போம். இது
என்ன அதெல்லாம் நான் முடிக்கிறேன்.
இதுலையா மொத்தம் முப்பத்தஞ்சு
கங்காலஞ்சாலையெல்லாம் கொடுத்து கொடுத்து வீடு கட்டப்பட்டது. இது ஐம்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து நாங்க விளையாடுறபடியா
அங்கே போட்டுருங்க, இங்கே போட்டுருங்க, போட்டு
இது இது இந்த முறை இல்லை கிரவுண்டை கொடுத்துட்டோம்னா அது பிறகு கிரவுண்ட் ஒன்று டவுனுக்குள்ள எடுக்கிறேன்டா பயங்கர கஷ்டம்.
டவுனுக்கே இல்லை,
அது விளங்கு இல்லை.
எல்லா படிகளும் இந்த போய் நாளைக்கு கொடு அடிச்சு தான் நிற்பாங்க.
படத்துல கடற்கரை போயிட்டு இதையும் கொடுத்து
அவ சொல்றா மூன்று வருஷம் அக்ரிமெண்ட் இல்லாம அவ எழுதி போட்டு அவ போடுவா, அடுத்த மூன்று வருஷம் பிற வேறு யாருக்கும் கொடுப்பாங்க.
அப்படி இல்லை. இல்லை இல்லை அவார்டு ஒரு அக்ரிமெண்ட் தேவையில்லை. நீங்கள் ஐம்பத்தஞ்சு இது எவ்வளோ ஆழமாக இது கிரவுண்டாக இருக்குது.
அரசியல்வாதி மாறி மாறி வேற. இது ஐம்பத்தஞ்சாம் ஆண்டுல இருந்து நாங்க விளையாடுறோம்.
நாங்கள் வழக்க போடுவோம், நாங்கள் வழக்க போடுவோம்.
நாங்கள்
இது நாங்கள் ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் வச்சிருக்க மட்டும் வழக்க போடுவோம்.
நான் ஆயில் மெம்பர் ஆயில்
அறுபத்தஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷம்.
பிரகாசன் ஆயில் மெம்பர் இதுல
சரியா?
இந்த இது நாங்கள் எங்கள்கிட்ட ஆட்சியிலான் இருக்கட்டு பழக்க போட்டு பொது பொது கிரவுண்ட் ஆகுவோம் நாங்கள்.
நாங்கள்
ஆனால் இந்த முறை இது இந்த முறை எங்கள்கிட்ட நகரசபை வறுமையாக இருந்தால் கிரவுண்டாக பெர்மனண்டாகவே எழுதி தரலாம். சரி தானே உங்களுக்கு? அதில் அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படியே பெர்மனண்டாகவே எழுதி தரலாம். இப்படி நல்ல கிரவுண்ட் ஒன்று எனக்கு இல்லை தான் பார்க்குறேன்.
இதுல டூர்னமெண்ட் நடத்துறாங்க போல,
ஆ
செவன சைட் தான் முந்தி லெவன சைட் ஆகஸ்ட் ஸ்டார்ட்ல விளையாடணும்.
செவன சைக்கிள் நடத்துறாங்க செவன சைக்கிள்.
அதுக்கப்புறம் அந்த வீட்டு திட்டங்கள் பிரிச்சு கொடுத்ததால
லைட்டெல்லாம் போட்டு வைக்கணும். எல்லாம் உடஞ்சிட்டு போகல
இல்லை இல்லை, வேலை செய்யும், வேலை செய்யும்.
வேலை செய்யும் லைட்
ஓ,
வேலை செய்யுமா?
வேலை
இரவு விளையாடுறோம்.
இந்த நைட்டில் ஒரு மச்சம் போய் தெரியும்.
ஃபுட்பால் எல்லாம் வந்து நைட்டில் வச்சேனாங்க.
ஆ
முன்னாலே ஒரு முன்னாலே ஒரு காணி வேண்டி ஒரு இண்டோ கேமுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொண்டிருக்கோம் முன்னால. இதுல
அது கிளப்
ஆ அந்த
சோங்கையில கிளப் காசு எங்கிட்ட போட்டாங்க
கிளப் என்ன காசு?
கிளப்புக்கு நிர்வாக சபையெல்லாம் இருக்கா?
இருக்கும்.
நான் கிளப்புன்ற பேரில் பிரேசவுக்கு எதிராக வழக்கு போடுவோம். வழக்கு போட்டு ஐம்பத்தஞ்சு வருஷம் நாங்கள் இதில் கிளப்பில் இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் ரெண்டு போட்டு வழக்கு போட்டு வழக்கில் எடுப்போம் நாங்கள் பிரேஸ்.
ஆள் ஆளாம் உதல ஆளாம் உதல ஐயா.
ஆ நாங்கள் இதே இன்னொரு பிரேசவை வெல்ற பட்சத்தில் நாங்கள் கிரவுண்டாக்கவே ஆக்கி தரோம். கிரவுண்டாக்கி அடுத்த வருஷம் இப்போ இந்த முறை வந்த காசில் பெருத்துறைக்கு அம்மாச்சிக்கு கொடுத்து, அம்மாச்சி இல்லை அம்மாச்சி எனக்கு கேட்டார்.
ஆமாச்சி ஆமாச்சி.
ஓ அம்மாச்சிக்கு முப்பத்தி இருபத்தெட்டு லட்சம் முப்பது லட்சம் கொடுத்துட்டேன். அடுத்த முறை வாரத்தில் திருப்பி அரைவாசி காசு அப்படியே போட்டு கிரவுண்டை வடிவாக கட்டுவேன் நான். சும்மா சனத் ஜெயசூரிய வரி வேறு இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டுறது நடக்கிற விஷயம் இல்லை.
எல்லாம் போய் சும்மா
இருக்கிற கிரவுண்டை வடிவாக மெயின்டைன் பண்ணுவோம்.
எனக்கு ஒருக்க போல் விட மாட்டாங்களா அவங்க அடிச்சு பாரு.
கதை அர்ஜுனா சார்.
போல் போட்டு விக்கெட் எடுத்தாங்கன்னா அவனை தூக்குங்க. அவுட் ஆயினா உங்களை தூக்குறது. போடா பாபா.
எல்பிடபிள்யூவா?
படையில படையில
அவனே சைகை.
ஓ
ஜோக்கர்லாம் அடிக்கிறான். இவனை ஒரு நாள் விளையாடையில கிரவுண்ட்லையா?
அடிக்க மாதிரி போடு நண்பன்.
ஒரு மாதம் பழைய இல்லை, ஒரு ஒரு மாதம் விளையாடுறதே தடை. நீ
ஓ
இவன் இவன் ரெண்டு மாதம் விளையாடல, அதான் இவன் ரெண்டு மாதம் விளையாடல, அதான். நான் லாஸ்ட் பால் வரணும். டேய் இவன் என்னடா ஸ்லோவா போறோம், நோடா போறோம்.
கௌசல்யாக்கா சொல்றாரு நெட் பால் இல்லையா வந்து.
இந்த கடைசி போடா.
வடிவா இருக்கா போடுங்க நாங்கள் இருக்கோம்.
நன்றி நன்றி. அப்பன் இந்த முறை பருத்தி நகரசபை வெல்லுமெண்டா உங்களுக்கு எழுதி தரலாம்.
எமக்காக உயிர் நீத்த எமது அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர அஞ்சலிகளையும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கு வந்திருக்கும் எமது தலைவருமாகிய டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும், எமது பருத்தித்துறை நகரசபை வேட்பாளர்கள் அனைவருக்கும், இங்கு எமது ஆதரவாளராக வந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள் சொல்லிக்கொண்டு, இது எங்களது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து அடுத்த கட்டமான முதலாவது ஒரு பெரிய தேர்தலாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து காணப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களது முதல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராகி ராமநாதன் அர்ச்சுனாவின் தலைமையில் எமது முதலாவது த உள்ளூராட்சி சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறுகின்றது. இது எங்களது முதலாவது தேர்தலுக்கான தேர்தலான காரணத்தினாலும் சில பல விடயங்கள் திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்றதாலும் அவைகளை நாங்கள் கடந்து வந்து எமக்காக ஐந்து சபைகள் போட்டியிடுகின்றது. அதில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை நகர சபையும், முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு, பூநகரி போன்ற சபைகள் வந்து இம்முறை போட்டியிடுகின்றன. எமது நோக்காக அநீதிக்கு எதிரான குரல், அதாவது ஊழலுக்கு எதிரான கரங்கள்லாம் எப்பயுமே நீட்டப்படும். ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் ஒவ்வொரு பாராளுமன்ற உரைகளிலும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எமது குரல் எங்கு அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டுக்கும், ஒரு தனி தனி மனிதரது பிரச்சனையாக இருக்கட்டுக்கும், அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டுக்கும், எங்கு ஒரு தனிநபரின் உரிமைகள் மீறப்படுகின்றதோ, தனிநபரின் தனிநபர்களின் எங்கு பிரச்சனைகள் காணப்படுகின்றதோ அங்கு வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குரல் அவ்வுறுப்பினர் ஒருவருக்காக பாராளுமன்றில் ஓங்கி ஒலிக்கப்படும். பல பேர்களின் கேள்வி, ஏன் இந்த ஒரு தனிநபர்களின் குரல்களை நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறீர்கள் என்றது ஒரு பல விடயமாக எழுந்தது. உங்களுக்கே தெரியும், எல்லாரும் பார்வையிட்டீர்கள் அனைத்து பாராளுமன்ற உரைகளும். ஒரு தனி மனிதண்ட உரிமைகள் மீறப்படும் பொழுது அங்கு அதே போல் இன்னொரு மனிதண்ட உரி இன்னொரு தனிநபரின் உரிமைகளும் அங்கு மீறப்படும். ஆதலால் ஒருவரின் உரிமைகளை வந்து பாதுகாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரதிநிதியான உறுப்பினர் கடமை. ஊழலுக்கு எதிரான குரல் எனும் பொழுது டிசிசி மீட்டிங்கில் பார்த்திருப்பீர்கள் நீங்கள். ஒவ்வொரு பிரதேச சபையாக இருக்கட்டும், நகர சபையாக இருக்கட்டும், எல்லா ஒரு சமூகத்தின் வளர்ச்சி ஆரம்ப கட்டம் எமது உள்ளூராட்சி சபைகளில் தான் ஆரம்பிக்கிறது. உதாரணமாக ஒரு வீதியாக இருக்கட்டும், வீதி போக்குவரத்துகளாக இருக்கட்டும், அல்லது புனர்நிர்மாண பணிகளாக இருக்கட்டும், கால்வாய்கள், அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் அனைத்துமே எங்கள் நகரங்கள் வந்து நகரங்கள் டெவலப் ஆகிறதுக்காக முதலாவது கட்டமைப்பு வந்து எங்களது உள்ளூராட்சி சபைகளில் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள கையிலையும் தான் காணப்படுகின்றது. அவ்வாறான உறுப்பினர்கள் ஊழலுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்றது எங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவின் முதலாவது கொள்கை.
அது அனைவருக்கும் தெரியும். ஏதாவது எங்களது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது இப்ப நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கட்டும், நாங்கள் எடுக்கின்ற ஒழுகின்ற அனைத்து உறுப்பினர்களும் தனிப்பட்ட ரீதியில் யாரோ ஒரு முறையில் தெரிவுபட்டு வந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பின்புலங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் நல்ல ஒரு அதாவது ஊழலுக்கு எதிரான என்ற ஒரு கருத்து கணி கருத்து கணிப்பில்தான் எங்களது கட்சி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பருத்தித்துறை நகர சபையும் யாழ்ப்பாணத்தில் கிடைத்திருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு சபையாக காணப்படுவதனால் எங்களுடைய நோக்கம் கிடைத்திருக்கிற ஒரு சபையினை அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக காட்டி இந்த பருத்தித்துறை நகர் பருத்தித்துறை சபை நகரத்தினை எல்லா விதத்திலும் எல் எல்லா அதாவது வீதி வீதி பிரச்சனையாக இருக்கட்டும், உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், சந்தை பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா எல்லா விடயங்களுமே நமது நகரசபை ஊடாகத்தான் வந்து பாராளுமன்றத்துக்கோ அல்லது டிசிசி மீட்டிங்கோ அந்த வழி மூலமாக தான் பிரச்சனைகள் வந்து கையாளப்பட போகின்றது. ஆகவே எமது நகரசபையில் காணப்படும் உறுப்பினர்கள் சரியாக திறன்பட செயற்பட்டால் எமது நகரமும் ஒழுங்காக ஒழுங்காக செயற்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பது ஒரு எனது அபிப்பிராயம். ஆகவே இந்த பருத்தித்துறை நகர சபையில் உள்ள அனைத்து வேட்பாளருக்கும் இந்த பருத்தித்துறையில் வாழும் மக்கள், ஊசி சின்னத்தில் போட்டியிடும் மக்கள் எங்களது வேட்பாளருக்கு உங்களது அமோக ஒரு அமோக பங்களிப்பை கொடுத்து வாக்கினை அளித்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்து பாருங்கள். எவ்வாறாக இந்த நகரசபை செயற்படுகின்றது, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கீழ் இயங்கும் இந்த தலைமை எவ்வாறாக செயற்படுகின்றது என்றது ஒரு சபை மூலம் நாங்கள் அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக காட்டுவோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மாச்சி கொடுத்துருக்கேன், எனக்கு தெரியாது இல்லாட்டி இதை நான் திருப்தியாக எடுத்திருக்கேன். நான் முதல்ல கேட்டேன்.
எங்களுக்கு அந்த பில்டிங்குக்கும் கொஞ்சம் காசு வந்து போடணும். அடுத்த நாங்கள் அடுத்த அது இப்பதான் ஒரு தளம் போட்டிருக்கோம்.
அதுக்கு என்ன என்ன கட்டத்தில் நிற்கிறது? ஆ,
மேலே பாஸ்கெட், கீழே சும்மா அந்த ஸ்டோர் அப்படி.
எவ்வளோ சைஸ் அது?
அது மேலே ஃபுல்லாக எங்கிட்ட கோட்டை இந்த அளவு.
இப்போ கீழே பாசம்பா கோட் கோட் கோட்டை இருக்க முடியுமா?
ஓ, மேலே பாஸ்கெட் பால் கோட்டுக்கு தான் அளவு. அப்படிதான்.
மேலே போட இல்லை, அது மேலே போட காணாது உங்களுக்கு.
இல்லை, அதுக்கு தான் போட்டோம். அப்படிதான் அதை பிளான் பண்ணோம்.
கீழே அப்படியே ஆ
கீழே காணா, மேலுக்கு தான். மேலுக்கு பாஸ்கெட் பால் கோர்ட் போடணும்.
அந்த பூட் ஃப்ளோர் தான் போடணும். பேராதனையில் மட்டும்தான் இருக்குது பூட் ஃப்ளோர்.
ஓ ஆ, அப்போ பூட் அடிக்கணும் அந்த அது கால் காலுக்கு திரு.
பூட் தான் போடணும். அப்படி போடுறாங்க இல்லாட்டி அந்த டொம் டொம் சத்தத்துக்கு கீழே ஒன்றும் விளையாடையில அது அது நான் உங்களுக்கு அடுத்த முறை இப்போ இதில் என்ன பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் ஒதுக்கி தரலாம்.
ஆ, நாங்கள் சிவாசனம்
இந்த முறை பருத்தித்துறைக்கு முப்பது லட்சம் தந்திருக்கேன் நான்.
ஓகே.
சாவச்சேரிக்கு முப்பது, பருத்தித்துறை முப்பது, சாவச்சேரிக்கு முப்பது, மற்றது கோப்பைக்கு முப்பது கொடுத்தேன் நான்.
ஆ ஓகே,
இப்போ அடுத்த முறை உங்களுக்கு வாரதில் பெருமளவானதை நான் பருத்தித்துறை போட்டு தரலாம்.
சரி, ஓகே,
காரணருக்கும் சொல்லிக்கணும் மட்டும் காரணருக்கும் பருத்தித்துறைக்கும் நான் போட்டு தரலாம்.
சரி.
இந்த முறை வெல்ற பட்சத்தில் நான் உங்களுக்கு பிராசனைக்கு சொல்லி
நாங்கள் கொஞ்சம் டிலே ஆயிட்டு நாங்கள் உங்களுக்கு லெட்டர் தராங்க. அதான் முதல் கடைசியாக நடந்த
ஓ இல்லை பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு இப்போ தற்சமயம் பிரதேச சபையால சிக்கல்
இது டோர்னமெண்ட் நடந்தது.
ஓ ஓகே,
வந்தா நீங்க என்ன சொல்லுங்க, நான் டிசிசி மீட்டிங்ல இருக்கேன்.
அந்த
நான் ஃபுல்லாக
சரி.
அந்த பிரச்சனையை
ட்ரை பண்ணுறோம். அதுக்கு டிசிசி மீட்டிங்குக்கு இதை திருப்பி அவ ஹேண்டோ பண்ண பண்ணக்கூடிய வசதி இருக்குவா.
ஓ, இப்போ இது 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 வந்து ஒரு வழி
திருப்பி வேண்டாம்னு சொல்லி கொடுத்தா டிசிசி மீட்டிங்கில் டிஎஸ் ஆஃபீஸ்லேயோ, டிஎஸ் ஆஃபீஸ் எங்களுக்கு தொண்ணூறு வருஷமோ ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு குத்தகைக்கு தரும்.
இல்லை. நாங்கள்
அந்த ஒரு அக்ரிமெண்ட் எழுதி தரும். அப்படி ஒரு ஐடியாவுக்கு தான் நான் போய் கொண்டிருக்கோம். அதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம்.
ஆ டிஎஸ் ஆஃபீஸோடையா இல்லை, ஏன் இப்போ நீங்கள் ஏற்கனவே ஐம்பத்தஞ்சு வருஷம் இது வச்சிருக்கிறீங்கடா, அதே பிறகு குத்தகை தேவை, குத்தகை கொடுக்கறது குத்தகை காசு தான் செலவழிக்க தேவையில்லை.
டிஎஸ் ஆஃபீஸுக்குலாம். ஆமாம், ஆ அதுக்குரிய ஆதாரம் இருக்கு. ஆ
நாங்கள் பிரதேச சபை செயலாளரோட காய்ச்சி நாங்கள் அதை கிரவுண்ட் ஆக்குற வழியே பார்ப்போம். பெர்மனண்டாகவே கிரவுண்ட் ஆக்குற வழி ஒன்றை பார்ப்போம் நாங்கள்.
அவன் அப்படிதான் மூன்று வருஷம் அக்ரிமெண்ட் எல்லாம் பண்றான் எங்களுக்கு.
ஓ, அதுதான் தேவை.
அப்படி எழுதியல மூன்று வருஷம் பண்றது. அடுத்த வா போய் அடுத்த சீராளர் சொல்வேன், அது இல்லை நான் வேறு ஒரு கலர் தான் கொடுப்போம்.
சரி சரி, இல்லை இல்லை அதெல்லாம் தேவையில்லை. நாங்கள் பெர்மனண்டான ஒரு சொல்யூஷனுக்கு போகணும்.
ஆ ஓ அதான்.
நீங்கள் ஒரு வெள்ளுமா இருந்தால் பிரதேச சபை நாங்கள் வெல்லுவோம்.
ஓகே
பெண்டா நான் உங்களுக்கு சொன்ன பிரயாசம் அது சொன்ன சொன்னதான் வாக்கு மாறாது.
ஆ
அப்படி இல்லை சுச்சுவேஷன் மாறுமான்னு சொன்னால் நாங்கள் பார்ப்போம்.
ஆ ஆ.
சரி, அங்கே ஃபோட்டோ எடுக்க
எங்க போட்டோ எடுக்க யாரா?
அந்த நேராக போல் போடாமல் போல் போட்டாமல் மட்டும் ஒரு மாம்சாடிறாங்க. நல்ல சந்தோஷமா இருப்பா. நீங்கள் விளையாடுறத பார்க்க சந்தோஷமா இருக்கு. வாங்க வாங்க எடுக்கல வாங்க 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 பரவாயில்ல வாங்க. முன்னுக்கு வாங்க வந்து என்னடா
வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்கடா.
ஆ ஒரு சை ஒரு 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 செட் செருப்பில்லாத இருக்குது.